நமஸ்காரம். இன்னியோட proverb, my goal is not to be better than anyone else, but to be better than I used to be. Beautiful. ரொம்ப உண்மையான கருத்து, உண்மையான ப்ராவர்ப். அனுபவம் கற்றுக் கொடுக்கும் பாடம். செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ். நானே அடிபட்டு நானே திருத்தி நானே மேலே வர்றது தான், அதுதாங்க இம்பார்ட்டண்ட். இன்னொருத்தருக்கோசரம் you don't want to live for others and don't try to compare yourself to others. இது ரொம்ப தப்புங்க. நான் வந்து எனக்கு ஏ எழுத தெரியல அப்படின்னா, அந்த ஏ எழுத தெரியல அப்படின்னா அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்த்துட்டே இரு, ட்ரை பண்ணிகிட்டே இரு. அப்போது ஏ எழுத வரும். அதை வந்தக்கப்புறம் அது எந்தெந்த இடத்துலலாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணு. ஸோ இதில் என்ன சாராம்சம்னு கேட்டேன்னா, மைண்டுக்கு பிரெயினுக்கு you are giving lot of work, lot of work. ஏன், எப்படி, எதுக்கு அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்டுக்கிறேன். நம்ம ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலையில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நமக்கு வரல. அப்போ வரல அப்படின்னா நீங்களே உட்காந்து அனலைஸ் பண்ணணும், ஏன் வரல, நம்ம எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணினோம், ஏன் இப்படி. அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து விட்டுடலாம். பட் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுட்டு அதை நம்ம திருத்திக்க ட்ரை பண்ணணும். ஸோ இதுதான் எப்போதுமே நேத்தியை விட நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன். என்னை இப்போ யாராவது மிஸ்யூஸ் பண்ணி இல்லை அப்யூஸ் பண்ணி பேசினா I don't care. ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு now I am content. I know my capacity, I know my capabilities. So இதெல்லாம் எனக்கு தெரியும். And I am true to my conscious. Very important point. I am true to my conscious. So இதுதான் இம்பார்ட்டண்ட். ஸோ எக்ஸ் அதை சொல்கிறா, ஒய் இதை சொல்கிறா, அதை வந்து நம்ம உட்காந்துன்னு அனலைஸ் பண்ணி அதை நம்ம ப்ரூடிங் பண்ணக்கூடாது. எல்லாத்துக்கும் முன்னாடி I just want to thank everybody. இந்த கார்டன் பற்றி நான் பேசியிருந்தேன், நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணா. நிஜமாவே அந்த கார்டன் பற்றி பேசணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்குது. நிஜமாக I live with them, I live with them and they make me to live. சிம்பிள்ங்க. Give respect, take respect. ரொம்ப உண்மைங்க. நான் செடிக்கிட்ட பேசுறது உண்மை, அண்ட் செடிகளும் என்னை வாழ வைக்கிறது உண்மை. இதுதான். ஸோ அப்போ என்னோட ட்ராவல் எப்படி இருக்கு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து ஃப்ளாட்டில் இருந்தோம். ஸோ எனக்கு I was not given an opportunity to gel with them.
இப்போ காட் ஹஸ் கிவன் மீ, அதை நான் சொல்லணும்ல. அப்போது I am better than yesterday இல்லையா? அந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தாலும் I am better than yesterday. So என்னோட ஆசைக்கேற்ற மாதிரி எனக்கு அந்த மாதிரி ஒரு அழகான வீடு கடவுள் அமைச்சு கொடுத்து, அதுக்கப்புறம் கார்டனிங் வச்சு, நானும் மினிமலாக தான் செடிகளை வச்சுருக்கேன். பட் அதை வந்து மினிமல்னா என்ன, வெரி இம்பார்ட்டண்ட். எது எது வைக்கணுமோ, இந்த ஷோ பிளான்ட்ஸு அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எது வேணுமோ அதுதான் வச்சுருக்கேன். இன்பிட்வீன் நிறைய வேண்டாத செடிகள்லாம் வருது. அந்த செடிகள்லாம் அப்பப்போ அதுக்கும் I give respect. But sometimes நல்ல செடிகளோட க்ரோத்தை வந்து இது இழுத்துடுறது. ஸோ அதனால் பிடுங்க வேண்டிய நெசசிட்டி வருது. அப்போ அதுக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன். மன்னிப்பு கேட்டு அதை நான் பிடுங்கி எடுத்தக்கப்புறம் இந்த நல்ல செடிகள்னால் இன்னும் நல்ல க்ரோ ஆகுது. ஸோ எல்லாம் வர செய்யும். இந்த வேண்டாத செடிகள், அன்வான்ட் செடிகள்லாம் வரது சகஜம். ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதை அப்பப்போ நம்ம எடுத்துடணும். இதே மாதிரி தான் லைஃப்லேயும் அன்வான்ட் தாட்ஸ் வரும். டே டு டே லைஃப்பில் வந்து அன்வான்ட் தாட்ஸ் வரதான் செய்யும். அந்த தாட்ஸை வந்து நீங்கள் தான் வந்து செக்ரிகேட் பண்ணி ஃபில்டர் பண்ணி எது நமக்கு அவசியம், எது ப்ரையாரிட்டி அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாமே நீங்கள் செல்ஃபாக தான் அனலைசேஷன் பண்ண முடியுமே வெளியே கம்பேரிசன் கூடாது. கம்பேரிசன் பண்ணினா you will never grow. அது that is for ஷியோருங்க. If you compare, start comparing, you will never grow. Let everybody grow. இப்போ கூட நான் சொல்கிறேன், இந்த நல்ல செடி இருக்குது, வேண்டாத செடி, அன்வான்ட் செடி வருதுன்னு, that is also growing இல்லையா? நான் இப்போ தண்ணி டெய்லி காமிக்கிறதுனால ஸோ அதுக்கும் இன்விசிபிளாக நான் அதுங்களுக்கும் தண்ணி கொடுக்க தான் செய்கிறேன். ஸோ அந்த ஒரு வாட்டரில் it is also growing. ஆனால் நம்ம எது அவசியமோ அதை மட்டும் நல்லா வச்சு மிச்சத்தை தூக்கி போட்டுடணும். இது ஏன் வருது, எதுக்கு வருது, நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ எல்லாமே கிரியேஷன் ஆஃப் காட். ஸோ எல்லாத்தையுமே நம்ம welcome பண்ணி தான் ஆகணும். பட் நமக்கு பிரெயின் ஆண்டவன் கொடுத்ததுனால அதை நம்ம அழகாக யூட்டிலைஸ் பண்ணி எதை செக்ரிகேட் பண்ணி எது இம்பார்ட்டண்ட் எது ப்ரையாரிட்டி அப்படிங்கிற டிஸ்டிங்விஷ் அதை நம்ம நல்லா தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணணும். எனிவே, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப அந்த கார்டனிங் பற்றி ரொம்ப சொன்னால், அதனால் அடுத்த டைம் கிடச்சுன்னா திருப்பி நான் அதை பற்றி நான் பேசுகிறேன். என்னென்ன பிளான்ட்லாம் வைக்கலாம், என்ன மாதிரி காம்பினேஷனில் வைக்கலாம், அதுவும் நான் ஒரு மாதிரி ரிசர்ச் பண்ணின்னு தான் இருக்கேன். அது ஒரு ரிசர்ச் மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது என்ன மாதிரி காம்பினேஷனில் வச்சா எப்படி இருக்கும், அது வீட்டுக்கு எப்படி, அதையும் நான் சொல்கிறேன். ஒருவேளை யாருக்காவது தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணுமானா கூட எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணேன்னா I will try to tell you what I know. Okay, subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Thank you. Bye.